ஒழுங்கின்மையான காரியத்தை செய்யக்கூடியவள் அல்ல, அவள் ஒழுங்கான காரியத்தை அவள் செய்யக்கூடியவள், தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்யக்கூடியவள். ஆகவேதான் இந்த தெபொராளை அந்த ஜனங்கள் தேடினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சபையில உங்களுக்குள்ள எப்பெல்லாம் பிரச்சனைகளும் போராட்டம் எழும்புகிறதோ அப்பொழுது தெபொராளை போல் இருக்கிற ஊழியக்காரை நீங்க தேடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசியை தேடுங்கள், அப்போஸ்தலரை தேடுங்கள், தேவசமத்தை காத்து ஜெபித்து தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிற மனுஷனை தேடுங்கள். இன்னைக்கு நிறைய மக்கள் எதை தேடுகிறார்கள்? சூனியத்தையும் மந்திரவாதிகளையும் தேடிக்கொண்டு போகிறார்கள். ஏண்டா பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும் என்று சொல்லி. அப்படியே அன்பு தேவ பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட நாம் மந்திரவாதிகளையும் நூதன தெய்வத்தையும் நம்பி போயிடக்கூடாது. நாம் கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியரை நாம் தேட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல தெபொராள் என்றால் இன்னொரு அர்த்தம் உண்டு, தேனி. என்னங்களா தேனி? என்னங்களா சொல்லுங்களேன். தேனி பார்த்துருக்கீங்களா? அந்த தேனியை நிறைய பேர் தேனியை பார்த்து நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அந்த தேனி நிறைய பேருக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த தேனி கடைசி வரைக்கும் அது நின்று போராடும். அது அதே மாத்திரமல்ல, அந்த தேனி ஒரு தேன் அருமையா ஒரு பூவில் போய் தேன் எடுக்க போச்சுன்னா அது எடுக்காம விடாதது. ஆமென். எத்தனை பேர் தெரியும்? கை தூக்குங்களேன். தேனியை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்களேன். தேனியை கொஞ்சம் அப்படியே வாட்ச் நோட் பண்ணுங்களேன். அப்படியே அது சுபாவத்தை பாருங்களேன். ஒரு பூவில் வந்து உக்காரும், அது துரத்துனா போதும், அது போகிற மாதிரி போகும், திரும்ப அந்த பூக்கிட்ட வரும். அது போராடும். அந்த தேனை எடுக்கிற வரைக்கும் என்ன செய்யுது? செத்தானு சாவர ஒழிய இந்த தேன் எடுக்காம என்ன செய்ய மாட்டேன், நான் விட மாட்டேன்னு சொல்லி அந்த தேன் அது போராடும். கர்த்தருக்கு, ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேன் போல நம்மளாம் ஐக்கியம் உள்ளவளாக இருக்க வேண்டும். தேன் வந்து ஆமா இங்க ரெண்டு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு சொல்லி என்ன செய்யாது, அது கட்டாது. ஒரே இடத்துல செய்யும். என்ன செய்யும்? அப்படியே ஒரு தேனி எல்லா தேனையும் கூட்டி சேர்த்து என்ன செஞ்சிடாது, பெரிய ஒரு அடையை கொண்டு வந்துடும். பெரிய அடையை கொண்டு வந்து என்ன செய்யும், அதுக்குள்ள தேன்களை என்ன செய்யும், அது சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடும். கர்த்தருக்கு. அப்ப நம்ம சபை எப்படி இருக்கணும்? தேன் கூடு. சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். ஐயா பக்கத்துல சொல்லுங்க, நம்மளாம் யாருங்க? நீங்களாம் யாருங்க? நான் சொல்றேன், நீங்களாம் ஒரு தேன். ஆமென். நீங்களாம் ஒரு தேனி, நீங்களாம் ஒரு தெபொராள். ஹல்லேலூயா. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், மறந்து விடாதீர்கள். ஆமா, தேனி கூட்டுல கையை வச்சா என்ன ஆகும் சொல்லுங்க? நீ சும்மா இருக்கிற பார்த்தா நீங்க தேனி மாதிரி தெரியல.
கொட்ட வேணாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, சபைக்கு எதிராய் ஊழியங்களுக்கு எதிராய் எழும்புற சக்திகளுக்கு அருமையான தேனியாக நீங்கள் மாற வேண்டும். ஹல்லேலூயா. தேன் எடுக்க வந்த மனுஷனை தேனி என்ன செய்யாது? அது விடாது. ஏன் விடாது? ஏன் கொட்ட வருது சொல்லுங்க? எத்தனை மாசம், எத்தனை வருஷம், எத்தனை நாட்கள் நைட்டு பகலும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பூக்களா தேடி போய் அந்த பூவோட தேனை கொண்டு வந்து அதுல சேர்த்து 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 வச்சா இப்ப வந்து களைக்க எடுக்க வந்திருக்கிறியா? எத்தனை புரிஞ்சவங்க மட்டும் ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமா, இந்த திருச்சபை 47 வருஷம் உள்ள திருச்சபை, அந்த ஸ்தல போதகர் ரெனி பாஸ்டர் அப்பா அந்த சபையில் அருமையா தேனி போல கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் தேனை சேர்த்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. புரிஞ்சா இல்லைங்களா? அந்த தேனில் சேர்த்து வைக்கப்பட்ட தேனை பாதுகாக்க வந்த தேனீக்கள் தான் நீங்கள். ஹல்லேலூயா. எத்தனை புரிஞ்சு உங்களுக்கு? புரிஞ்சா இல்லையா? அந்த தேன் எடுக்க விடலாமா? விடலாமையா? விடலாமையா? ஆமா, தேன் எடுக்க விடக்கூடாது. ஏன்னா நம்ம தேனை பண்ண கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிறோம். எத்தனை பேர் எழும்புறீங்க தெபொராளை போல? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. திரும்ப அந்த வசனத்தை வாசிப்புங்கய்யா. 4 வசனம்.